இருக்கான். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் நம்ம சொல்லையும் அல்லாஹ்வுடைய தக்தீரை நம்பி வாழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
அந்த கலா கதீருங்கிறது என்ன, நம்ம தக்தீருங்கிறது என்ன அப்படின்னு நம்ம கண்டிப்பான முறையில தெரிஞ்சு வைக்கக்கூடியவர்களாக இருப்போம்.
ஆமீன்.
இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்ச நோக்கம் அல்லாஹ் அவனை வணங்கத்தான் படைச்சான். ஆனா என்ன செஞ்சான், அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல வேண்டிய இடங்கள்லாம் போங்கன்ட்டான். ஆனா அவன் கலா கதிரில என்ன எழுதி வச்சிருந்தான் தக்தீர்ல, இவங்க எனக்கு மரத்தை மரத்தை நெருங்கணும், அந்த மர கனியை திங்கணும், அவங்க துனியாவுக்கு வரணும் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா நிர்ணயம் பண்ணி வச்சிருந்தான். அந்த நிர்ணயம் பண்ணினதுதான் நடந்துச்சு. ஆனா நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமே பாதி மா மாத்தினார்ல, அவங்களே பழத்தை திண்டாங்கல்ல, அல்லாஹ் சொல்ல அவங்களே மீறினாங்கல்ல. இப்ப நம்ம மீறுறதுல என்ன இருக்கு? அப்படி கிடையாது. அல்லாஹு தாலா அந்த கனியை திங்கணும், அவங்க துனியாவுக்கு வரணும், அதுக்கு பிறகு துனியாவுல துவாவை கேட்டு அவங்களை மீண்டும் நான் சொர்க்கத்துக்கு ஏத்திக்கிறேன்னு அல்லாஹ்வுடைய தக்தீர்ல எழுதப்பட்டது.
அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
அவனுடைய கலம்ல எழுதப்பட்டதைத்தான் அல்லாஹ் நடத்தி காட்டுறான ஒழிய என் நம்மளுக்கு வாழ்க்கையில நடக்காததை நம்ம எதுவுமே அவன் எழுதாதது நம்ம வாழ்க்கையில ஒண்ணு கூட நடக்காது, எல்லாமே நடக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். ஹலால் எது ஹராம் எது நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் உள்ள தக்தீரையும் அல்லாஹ் தான் எழுதி வச்சிருக்கான். மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஹதசல்லாஹு த தந்தை சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு முறை பசியோட வர்றாங்க தாவத்துக்கு போயிட்டு, தாங்க முடியாத பசி தாகம், என்ன கிடைக்கும் நம்மளுக்கு சாப்பிட, ரப்பே எனக்கு நீ தானே ரிசுக் கலக்கிறவன், நீ தானே வல்லாஹு ஹைரு ராசிக்கேன் அப்படின்னு அல்லாட்ட இது பண்ணிக்கிட்டே வர்றாங்க. ஒரு நதியோரமா வந்து உட்காந்துருக்காங்க. அந்த தண்ணியை அந்த தண்ணியை அள்ளி பகிர் பருகுறாங்க. ரெண்டு தடவை அள்ளி பருகிறாங்க. மூணாவது தடவை அவங்க கையில ஒரு கொய்யாப்பழம் வந்து வருது, அந்த தண்ணியில வருது, தண்ணியில வருது.
சுப்ஹான்
அந்த பழம் பார்க்கறதுக்கு சாப்பிடணும் போல அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடுது. அந்த பழத்தை என்ன செஞ்சுட்டாங்க, மூணு முறை கடிச்சு சாப்பிட்டுட்டாங்க. மிச்ச பழம் கையில இருக்கு. அந்த மூணு தடவை முழுங்கினதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த எண்ணம் வருது, இந்த கொய் தண்ணி வந்து ஓடு தண்ணி, அந்த ஓடு தண்ணியில தான் இந்த பழம் வந்துச்சு. இந்த பழம் இந்த தோட்டம் யாருக்கு உரியதுன்னு தெரியலையே, நம்ம அவங்க அனுமதி இல்லாம நம்ம தின்னுட்டோமே.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்
அந்த உறுத்தல் ஆரம்பிச்சிருச்சு. அந்த மூணு கடி கடிச்சு உள்ள செலுத்த பழம் மட்டும் கையில மிச்ச பழம் கடிச்ச பழம் கையில இருக்கு. அதை கொண்டுகிட்டு அந்த நதியோரம் நடந்தே வர்றாங்க. அந்த கொய்யா பழ மரம் எங்கிட்டாவது இருக்கா பார்ப்போம், இந்த தோட்டத்துக்கு யார் தோட்டம்னு தெரியலையே. வந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு கொய்யா மரத்துடைய கிளை இந்த நதி பக்கமா சாஞ்சிருக்கு. பாக்குறாங்க, அந்த தோட்டம் ஒரு தோட்டம் இருக்கு, அதுக்குள்ள போறாங்க. போய் சொல்றாங்க, நான் இந்த மாதிரி ஒரு பழம் வந்துச்சு, அந்த பழத்தை நான் எடுத்து மூணு தடவை கடிச்சிட்டேன், உங்க பழம் உங்களை அனுமதி இல்லாம அப்படின்னு அந்த தோட்டக்கார்ட்ட போய் சொல்றாங்க. அந்த தோட்டக்காரவங்க சந்தோஷப்பட்ட, இப்படி ஒரு சாலியான ஒரு மனிதனா, அப்படின்னு ஆச்சரியப்பட்டு என்ன செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நீங்க வந்து இந்த தோட்ட இந்த கனிக்கு எங்க தோட்டத்துல வேலை செய்யணும். அவங்க என்னன்னா இந்த பையன் எப்படி என்ன எப்படிப்பட்டவர் நம்ம பார்க்கணும் அப்படின்னு கிட்ட வச்சு பார்க்கணும்னு நினைச்சு வேலை கொடுத்து அந்த ப அந்த பழத்தையும் சாப்பிட்ருங்க, இந்த ஒரு பழத்துக்கு உள்ள கூலியா நீங்க வேலை செய்யணும், அந்த வேலை செய்யும் போது நான் உங்களுக்கு உணவு உணவு எல்லாம் தந்துக்கிருவேன்னு சொல்லி அந்த அந்த இடத்துல வேலை செய்யறாங்க. ஆக மொத்தம் ஒரு அந்த கனியை திங்க சொல்லி அங்கே போய் வேலை செஞ்சதுக்கு பிறகு சொல்றாங்க, என் மகளை திருமணம் முடிச்சுக்குங்கிறாங்க. அப்போ திருமணம் முடிக்கும் போது என்ன சொல்றாங்க, என்னுடைய மகளுக்கு கண்ணு தெரியாது, என் க மகள் நடக்க நடக்க முடியாது, என் மகள் பேச முடியாது, என் மகளுக்கு காது கேட்காது, இதெல்லாம் இருக்காது. ஆனா நீங்க சிக்க கனி திண்டியலை, அதுக்காக வேண்டி நீங்க திருமணம் முடிச்சுதான் ஆகணும். இப்ப சொல்லிட்டாங்க, பரவாயில்ல நான் முடிச்சுக்கிறேன், அல்லாவுடைய ஏற்பாடு இதுதான் ஆயிட்டுனா நான் திண்ட உணவு எனக்கு ஹலால் ஆகணும்.
சுப்ஹானல்லாஹ்.
அவங்க நோக்கம் என்ன, நம்மகிட்ட எந்த தவறும் வந்துடக்கூடாதுங்கிற அந்த நோக்கத்துல திருமணம் முடிச்சாங்க. திருமணம் முடிச்சு பார்த்த பிறகு அந்த பெண்மணி மாஷா அல்லான்னு இருக்காங்க, எந்த விதமான குறையும் இல்லாம. இப்ப கேக்குறாங்க, நீங்க இத்தனை குறை இருக்குன்னு சொன்னீங்களே. அப்ப அவங்க சொல்றாங்க, என் மண்ணுடைய மக தீயதை பார்க்க மாட்டா, அதனால நான் கண்ணு தெரியாதுன்னு சொன்னேன். தீயதை கேட்க மாட்டா, அதுதான் நான் காது கேட்காதுன்னு சொன்னேன். தவறான இடங்களுக்கு போக மாட்டா, அதான் காது நடக்க மாட்டான்னு சொன்னேன். அப்ப உண்மையை மட்டும்தான் பேசுவா, அதனாலதான் பேச மாட்டான்னு நான் சொன்னேன். வேற மற்றபடி எல்லாம் நலன் இருக்கு. அப்ப அந்த சாலிகான பெண்மணி அல்லாஹ் தஆலா கொடுத்து உலகத்துக்கே குதுபை கொடுக்கறதுக்காக வேண்டி மொய்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி சிரவுல் அஜீஸ் அவங்கள அந்த தாயின் வயிற்றுல அல்லாஹ் உருவாக்குனாண்டா, அந்த கலாக்கதிர்ல இருந்ததை தான் அல்லாஹ் நடத்தி கொடுத்தான். இருந்த விஷயத்தை தான் அல்லாஹ் அவன் எழுதுனதை தான் நடத்தி கொடுத்தான். அப்ப அந்த சாலிகான வாழ்க்கைக்கு நம்ம நம்மகிட்ட அல்லாட்ட, ஏன் அல்லாஹ் என்னுடைய இந்த கலாக்கதிர்ல நீ தீமைகள் எழுதி இருந்தால் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அவர்கள் பேர்ல நாங்க ஓதக்கூடிய சலவாத்தை கொண்டு எங்க துன்பத்துயரத்தை அழித்துட்டு எங்களுக்கு இன்பத்தை தாயா அல்லான்னு கேட்கணும். அவனால முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நம்மளுடைய தக்தீர்ல உள்ள விஷயங்களை அவனால மாற்றவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ரப்புட நம்ம இன்ஷா அல்லாஹ் மனமுருகி துவாவை செய்து எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடைஞ்சு